இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, அதாவது பைரவ மூர்த்தியை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது செல்வ செழிப்பை அதிகப்படுத்துகிற கபால பைரவனுடைய மந்திரம். கபால பைரவர் ஆனப்பட்டவர் அஷ்ட பைரவரில், அதாவது எட்டு முக்கியமான பைரவ மூர்த்திகளில் ஆறாவது பைரவர். இவரை நம்ம வணங்குறது மூலியமாக நமக்கு செல்வ செழிப்பு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நேரத்தை எப்படி ஒழுங்காக பயன்படுத்தணும், அதை வச்சு நம்ம சில நேரம் தடுமாறி நிற்போம், இது இந்த முடிவு எடுக்கிறது சரியா தப்பான்னு. அப்படி நம்ம தடுமாறும்போது நமக்குள்ளே இருந்து பைரவ மூர்த்தி நம்மளை வழிகாட்டுவார். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வீணான காரியங்கள் செய்யாமல் தடுப்பார். இப்போ நம்ம கபால பைரவனுடைய தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரஸ்ய திகம்பரம் பாசம் வஜ்ரம் ததா கட்கம் பாணம் பத்ரம் ச தாரிணம் இந்திராணி சக்தி சகிதம் கஜவாகன ஸ்வஸ்திதம் கபால பைரவம் வந்தே பத்மராக பிரபம் சுபம். திருப்பியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமாரஸ்ய திகம்பரம் பாசம் வஜ்ரம் ததா கட்கம் பாணம் பத்ரம் ச தாரிணம் இந்திராணி சக்தி சகிதம் கஜவாகன ஸ்வஸ்திதம் கபால பைரவம் வந்தே பத்மராக பிரபம் சுபம். இந்த இடத்துல பத்மராக பிரபம் சுபம், அதாவது சுபம் எப்போவுமே நமக்கு நன்மை அளிப்பவர். பத்மராக பிரபம், பத்மராகம் அப்படிங்கிற ஒரு கல்லானப்பட்டது தாமரை பூ போன்ற சிகப்பு நிறத்தில் ஒளி வீசுகிற ஒரு கல். அந்த கல்லை போல ரொம்ப பிரகாசமாக, அந்த கல்லை போல பிரகாசமான ஒளி உடல் கொண்டவர் கபால பைரவர். அது மட்டும் இல்லாமல் திருநேத்திரம், சிவபெருமானுடைய அம்சமான கபால பைரவருக்கும் மூன்று திருக்கண்கள் இருக்குது. வரதம் சாந்தம், நமக்கு நினைச்ச வரத்தை தருபவர் மிகவும் சாந்தமூர்த்தி. குமாரஸ்ய திகம்பரம், இளமையானவர், ஆடு இல்லாமல் நிர்வாண கோலத்தில் அருள் கொடுப்பவர். பாசம் வஜ்ரம் கட்கம், கட்கம் அப்படின்னா வாள். அது மட்டும் இல்லாமல் பானபத்ரம், அதாவது வில் அம்பு ஏந்தி இருப்பவர். இந்திராணி சக்தி சகிதம், அதாவது அஷ்ட பைரவரில் இந்திராணிய மனைவியாக கொண்ட பைரவர் கபால பைரவர். கஜவாகன சுஸ்திதம், இந்திர பகவானுடைய பெண்ணம்சம் இந்திராணி. அதனால இந்திராணி தேவிக்கும் கபால பைரவ மூர்த்திக்கும் கஜவாகனம் யானை வாகனம் கொண்டு அருள்பவர்.
இவரை நம்ம வணங்குறதுனால நம்ம நேரத்தை மிச்சப்படுத்த முடியும். அதை வச்சு குழப்பத்துலேருந்து மீண்டு வர முடியும். நம்ம தேவையில்லாத வேலைகளை நிறுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பையும் பைரவ மூர்த்தியினுடைய அருளால் நம்மளால் அதிகரிக்க முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.